ஹலோ ரமணா ரமா போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது பக்தர் பாப்பாஜி பார்ப்போம். பாப்பாஜி பள்ளியில் இருந்தபோது புத்தரின் படம் அவரை கவர்ந்தது. புத்தர் தன்னைத்தானே உணர்ந்து கொண்ட பிறகு அந்த படம் எடுக்கப்பட்டது. புத்தரின் வாழ்க்கையை பற்றி பாப்பாஜி விரிவாக ஆய்வு செய்தார். அவரது டீனேஜ் பருவத்தில், அதாவது பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு வயதில் அவர் ஆன்மீக அனுபவங்களை பெற்றார். ஏனென்றால் ஆத்மா தேர்ந்தெடுக்கும் போது என்ன செய்ய வேண்டும் என்று அது சரியாக தெரியும். அவருக்கு கடவுள் தரிசனம் கிடைத்தது. அது அவரை பரவசப்படுத்தியது. ஆயினும் கூட அவர் எட்டு வயதாக இருந்தபோது அனுபவித்த அமைதி மற்றும் அமைதிக்காக, அதே அமைதிக்காக அவர் ஏங்கினார். அப்போதைய இந்து குடும்பங்களில் இருந்த பொதுவான நடைமுறையின்படி பாப்பாஜியின் பெற்றோர் அவருக்கு பதினாறு வயதில் திருமணம் செய்து வைத்தனர். திருமணத்துடன் குடும்பத்தை கவனிக்கும் பொறுப்பு அவருக்கு வந்தது. சம்பாதிக்க தொடங்க தந்தையின் வற்புறுத்தலின் பேரில் பாப்பாஜி இராணுவ அகாடமியில் அதிகாரியாக பயிற்சி பெற சேர்ந்தார். இருப்பினும் அவருடன் விளையாடுவதற்கும் அவரை வணங்குவதற்கும் அவரை வசீகரித்த பகவான் கிருஷ்ணரின் தரிசனங்களால் அவர் தனது படிப்பிலிருந்து பல முறை திசை திருப்பப்பட்டார். பாப்பாஜி இந்த தருண மகிழ்ச்சியில் திருப்தி அடையவில்லை. மேலும் கடவுளுடன் நிரந்தரமாக ஒன்றாக இருக்க விரும்பினார். எப்போதும் பேரின்பத்தில் இருந்தார். கடவுளுடன் நித்தியமாக இருக்க வேண்டும் என்ற இந்த நிலையான உந்துதல் மிகவும் கட்டாயப்படுத்தியது. அவர் தனது குடும்பத்தை தனது தந்தையுடன் விட்டுவிட்டு கடவுளுடன் நிரந்தரமாக வாழ வழி காட்டக்கூடிய ஒருவரை தேடினார். அவர் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார். ஆசிரமங்களில் சாதுக்கள் மற்றும் சுவாமிகளை சந்தித்தார். கடவுளை பார்த்தாயா? கடவுளை எனக்கு காட்ட முடியுமா என்பது அவரது நிலையான கேள்வி. அவருக்கு கிடைத்த பதில்கள் அவரை ஏமாற்றமடைய செய்தன. மனமுடைந்து வீடு திரும்பினார். ஆனால் அவருக்குள் நெருப்பு இன்னும் எரிந்து கொண்டிருந்தது. வீட்டிற்கு வந்த சாதுகளுக்கு உணவளித்து இந்த எரியும் கேள்வியை முன்வைத்தார். ஒரு நாள் ஒரு சாது அவன் கதவை தட்டினார். சாதுவை பாப்பாஜி மரியாதையுடன் வரவேற்று நன்றாக அவருக்கு உணவு அளித்தார். அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ரமா ரமா பூ போட்டு.